அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு, சிம்ம ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில், அதாவது மீன ராசியில் சுக்கிர பகவானுடைய பயிற்சி. ஸோ இந்த சுக்கிர பகவான் மீன ராசிக்கு மட்டும்தான் உச்ச நிலை, அதாவது உச்ச கிரகம் என்று அழைக்கக்கூடிய ஒரு யோகங்க. இந்த யோகம் சுமார் நூற்றி இருபது நாட்கள், அதாவது நான்கு மாத காலகட்டங்கள் நடைபெறவிருக்குங்க. ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி முதல் மே மாதம் முப்பதாம் தேதி வரை நடைபெறவிருக்கு. sukran ஒருவருக்கு ஆடம்பரம், செல்வாக்கு, சொகுசு, காதல், தாம்பத்தியம் மற்றும் குழந்தை பாக்கியம் போன்ற அனைத்து அமைப்புகளையும் கொடுக்கக்கூடியவர் இந்த sukran. இந்த sukran மீன ராசியில் உச்ச நிலை பெறும் பொழுது சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஒரு விதமான அற்புதங்கள் மற்றும் யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள். இந்த நிகழ்வுகளில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகள் கொடுக்க போகுது அப்படிங்கிறத தெளிவாகவும் விவரமாகவும் இந்த காணொலியில் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு அப்டேட்டடாக கிடைக்குங்க. ஸோ சிம்ம ராசி அன்பர்கள் சூரிய பகவானை அதிபதியாக கொண்டவர்கள். எல்லா விஷயத்திலையும் தனக்கென்று ஒரு தனி அந்தஸ்தையும் கௌரவத்தையும் கொண்டவர்கள். எல்லா இடத்துலையும் தான் தான் வந்து ஒரு தலைமை பண்பு வகிக்கணும், தான் தான் முதல் நிலையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நபர்கள். சூரிய பகவான் அதிபதி அப்படின்னாவே நிர்வாக திறமை அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தியாகவே இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் ரொம்ப பர்ஃபெக்ஷன் அப்படிங்கிறது இருக்கும். தான் ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிட்டா அப்படின்னா அது யார் சொன்னாலும் அந்த விஷயத்துலேருந்து பின்வாங்க மாட்டாருங்க. அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான சில விஷயங்கள். இளம் வயதுலேருந்தே பார்த்திங்கன்னா குடும்ப பொறுப்புகளையும், அதாவது பொருளாதார சூழ்நிலைகள் எல்லாத்தையுமே ரொம்ப கஷ்டப்பட்டு தெளிவாக தெரிஞ்சுட்டு அந்த வாழ்க்கை நிலையை தன்னுடைய நிலைக்கு தகுந்த மாதிரி, யாருடைய தயவு அப்படிங்கிறது என்றைக்குமே எதிர்பார்க்கவே மாட்டாங்க. யாருடைய சூழ்நிலை எல்லாத்துக்கும் உதவி செய்யும் மனப்பான்மையை கொண்டவர்கள். ஆனால் எந்த சூழ்நிலையிலும் தனக்கு ஒரு உதவி வேணும் அப்படிங்கிறது யாருக்கிட்டையுமே போய் நிற்க மாட்டாங்க. தன்னுடைய வாழ்க்கையில் தான் பட்ட கஷ்டங்கள் தன்னுடைய எதிரிக்கும் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய, ஏன்னா சில வருடங்களாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய ஏமாற்றங்கள் மற்றும் துரோகங்களை மட்டுமே சந்திச்சுட்டு இருந்தீங்க. எல்லா விதத்துலேயும் தடுமாற்றங்க. தான் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியிலையும் தேவையில்லாத தடைகள் அப்படிங்கிறது ஒரு ஆரோக்கிய ரீதியாக இருக்கட்டுங்க, தொழில் ரீதியாக இருக்கட்டும், உறவு முறைகள் ரீதியாக இருக்கட்டுங்க, ஒரு மனைவி மக்கள் பிள்ளைகள் மூலமாகவும் தான் செய்யக்கூடிய செயல்பாடுகள், தான் போகிற வேலையில் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தனக்கு எல்லாமே எகென்ஸ்டாகவே நடந்துட்டுருக்கு. ஏன் இந்த மாதிரி ஒன்று நடந்துகிட்டே இருக்குங்க? ஏதாவது பெரிய பிரச்சனைகளா, இல்லை என்னுடைய நேரம் கெட்டு போயிருச்சா, எனக்கு வந்து சாதகமான சூழ்நிலை அப்படிங்கிறது எப்பவுமே இருக்காதா, பிறந்ததுலேருந்தே கஷ்டப்பட்டுட்டு தாங்க இருக்கிறேன், இதுக்கு மேலே என்னோடய வாழ்க்கை அப்படியே தான் இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இந்த வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது மாறும். சுக்கிர பகவான் உச்சம் பெறும் ஒரு நிலையில் இருக்கும்போது அது ஒரு விதமான அபரிவிதமான யோகத்தை உருவாக்கும். எந்த மாதிரி அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொழில் ரீதியாக எடுக்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக நல்ல பலன் அப்படிங்கிறது கொடுக்கும். ஏன்னா இது வரைக்கும் நிறைய யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க, நம்ம யாருக்கும் அடிபணிஞ்சு போகணும்னு அவசியம் இல்லை, யாருக்கும் வந்து கீழ்ப்பணிஞ்சு போகிற இடத்துல வேலை செய்யணும்னு அவசியம் கிடையாதுங்க. ஆனால் என்னுடைய திறமைக்கு நான் வந்து சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் பண்ணேன் அப்படின்னா கண்டிப்பாக நான் அவங்களோட நல்லபடியாக இருப்பேன், என்னால் வந்து நல்ல நிலைக்கு என்னுடைய சூழ்நிலையை மாற்றிக்க முடியும், என்னோடய பிஸ்னஸை நான் வந்து கண்டிப்பாக கொண்டு போனேன் அப்படின்னா என்னோடய பிஸ்னஸில் நான் தான் கிங்காக இருப்பேன், அது எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா நானும் ஒரு காலத்தில் பிஸ்னஸ் நல்லபடியாக பண்ணிகிட்டு இருந்தவன் தான். நேரங்காலங்கள் சூழ்நிலைகள் இன்றைக்கி வந்து எனக்கு சாதகமாக இல்லை, அதனால் எல்லாத்தையும் நான் விட்டுட்டேன். பட் எனக்கு மறுபடியும் ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா மறுபடியும் அதே பிஸ்னஸ் நான் ஸ்டார்ட் பண்ணுவேங்க. அந்த பிஸ்னஸில் இது வரைக்கும் யாருமே செய்ய முடியாத சாதனைகள் கண்டிப்பாக நான் பண்ணுவேன். என்னால் அது பண்ண முடியுங்க. ஸோ அதுக்கு கரெக்டான காலங்கள் தேவை, கரெக்டான நேரங்காலங்கள் தேவை, சூழ்நிலைகள் சாதகமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதுதான் இந்த இருபத் நூற்றி இருபது நாட்களுக்கு உங்களுக்கு ஒரு அருமையான காலகட்டங்கள். நீங்கள் எந்த விஷயத்தை யோசிச்சிங்களோ, எதை பண்ணணும்னு நீங்கள் பிஸ்னஸில் நீங்கள் எந்த பிஸ்னஸை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்களோ, எந்த நிர்வாகம் வந்து உங்களுக்கு வந்து சரியாக இது வரைக்கும் மற்ற இடத்துல இருக்குமோ தமிழ்லையோ, அந்த நிர்வாகம் உங்களுடைய தனித்திறமையால் மட்டும்தான் நடக்குங்க. உங்கள் பிஸ்னஸை நீங்கள் தான் ஸ்டார்ட் பண்ண முடியும். கண்டிப்பாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுவீங்க. அதில் ஒரு நாலு பேர்த்த வச்சு வேலை வாங்கக்கூடிய அளவுக்கு தான் உங்களுக்கு அந்த திறமைகள் அப்படிங்கிறது உருவாகும். ஸோ பிஸ்னஸில் கண்டிப்பாக நல்ல ஒரு வெற்றி அப்படிங்கிறது கொடுக்குங்க. வேலையில் இருக்கிறவங்க எத்தனை பேர்த்து வேலையை கொடுத்தாலும் சரிங்க, எந்த வேலையை கொடுத்தாலும் பர்ஃபெக்டாக செய்வாருங்க. பத்து பேர் செய்கிற வேலையை ஒருத்தர் செய்கிறாரு, பத்து பேர்த்தோட வேலையும் ஒருத்தர் தான் செய்கிறாருங்க. அப்போ நிர்வாகத்திறமை இவர்கிட்ட எந்த பொறுப்பை ஒப்படைச்சாலும் நல்லா செய்வாருங்க, சூப்பராக செய்வார், ஓகேங்க. ஆனால் அந்த வேலைக்கு உண்டான ஊதியம் அப்படிங்கிறது வேணும் இல்லைங்களா? வேலையை மட்டுமே வாங்கிட்டு இருக்கிறாங்க, மற்றவங்க வேலையெல்லாம் நம்மகிட்ட எடுத்து கொடுத்து இதை நீங்கள் செஞ்சு முடிங்க, இது உங்களால் தான் முடியும்னு எல்லாம் சொல்கிறாங்க, ஓகேங்க. ஆனால் அந்த வேலை செய்கிறதுக்கு உண்டானதாக உழைப்புக்கேற்ற ஊதியம் அப்படிங்கிறது இருக்கணுங்க, திறமைக்கேற்ற ஒரு சில வாய்ப்புகள் அப்படிங்கிறது நம்மளை அமையணும். இதெல்லாம் இல்லை அப்படின்னாவே வெறும் வேலையை மட்டுமே வாங்கிட்டு இருந்து சும்மா வந்து ஏதோ ஓகே அவர் வேலை செய்கிறதுக்கு சம்பளம் கொடுத்த போதுன்னா நமக்கு பின்னாடி வந்தவங்களாம் நம்மளை முன்னாடி முன் முந்திட்டு போயிட்டு இருக்கிற காலகட்டங்களில் தன்னை விட திறமை இல்லாதவன், தன்னை விட தகுதியே இல்லாதவன், தனக்கு ஒன்றுமே தெரியாது, அவனுக்கெல்லாம் இன்றைக்கி வந்து ஒரு நல்ல பதவியை கொடுத்து நல்ல ஒரு பொறுப்பு கொடுத்து உட்கார வச்சுட்டு இருக்காங்க. நான் ரொம்ப நாளாக நம்ம வேலை பார்த்துட்டு இருக்கிறோங்க, நமக்கு அந்த மாதிரி ஒரு அமைப்பு இல்லை, நமக்கு பின்னாடி சேர்ந்தவங்களாம் இன்றைக்கி நம்ம முந்திட்டு போயிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதுல இந்த மாதிரி நமக்கு தகுதியான இடத்துல வேலை செஞ்சால் மட்டும்தான் அது நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு இடத்த மாற்றம் செய்வதற்கான யோக காலமாக இருக்க போதுங்க. உங்கள் வேலையில் நல்ல ஒரு ப்ரொமோஷன் கிடைக்குங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு சேலரி இன்க்ரிமெண்ட்டு, போனஸ் சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. ரொம்ப நாளாக வேலைக்கு போகாதவங்க கூட புதுசாக வேலைக்கு போய் ஜாயின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது உருவாகுங்க. திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமணம் சம்மந்தப்பட்ட யோகம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குங்க. ரொம்ப ரெஸ்பான்சிபிலிட்டி, ரொம்ப பொறுப்பான பையங்க, நல்லா பார்த்துக்குவாருங்க. ஒரு ஃபேமிலியை வந்து இப்படி தான் நடத்தணும் அப்படிங்கிறது இவர்கிட்ட பார்த்து தான் கற்றுக்கணும். எல்லா அமைப்பும் இருக்குங்க, ஆனால் திருமணம் அப்படிங்கிறது ஒன்று மட்டும் நடக்காமல் இருக்குது. ஸோ இதுதான் அவருக்கு ஒரு பெரிய வீக்னஸ் அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்க எல்லா ப்ளஸ்ஸையும் பேசினாலும் நம்மளுடைய மைனஸை மட்டுமே ரொம்ப ஹைலைட் பண்ணி பேசுகிற மாதிரி ஒரு நிலை. இவ்வளவு இருந்து என்னங்க பிரயோஜனம், பையனுக்கு நல்லபடியாக ஒரு கல்யாணம் ஆகலையே, கல்யாணம் ஆன நபர்களுக்கு கரெக்டான விதத்தில் குழந்தை பிறக்கலையே, ஸோ எல்லா சொத்து பத்துக்கள் இருந்து என்ன பண்ணுறதுங்க, ஒரு வாரிசு இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்காத ஒரு விஷயத்தை கூட நம்மளை வந்து நினைக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கிட்டு இருக்காங்க நம்மளை சுற்றி இருக்கிறவங்க.
ஸோ அந்த நிலை அப்படிங்கிறது மாறுங்க. திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமணம் சம்மந்தப்பட்ட யோகம் உண்டாகுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்பட்டு இது வரைக்கும் உங்களை சுற்றி உங்கள் மேலே இருந்த அவப்பேறுகள், அவமரியாதைகள், இதுவே வந்து ஒரு குறைபாடுகள் இருந்தது. அந்த குறைகள் அப்படிங்கிறதெல்லாம் நீங்குங்க. அடுத்தது கடன் சம்மந்தப்பட்ட பாதிப்புகள். கடன் அப்படிங்கிறது நீங்களாக உருவாக்குனது கிடையாது, உங்களை சுற்றி இருக்கிறவங்களால உருவாக்குனது. ஏன்னா ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ண போயிங்க, அவருக்கு கடன் வாங்கி கொடுத்து அவர் எஸ்கேப் ஆகி கடைசியில் அந்த கடனை நீங்கள் தான் கிடையாது. வாங்காத கடனுக்கு தேவையில்லாத வட்டி கட்டக்கூடிய நிலை. அண்ணன் தம்பி சொந்த பந்தங்களுக்கு எல்லாத்துக்கும் இதுக்கு இருக்கும்போது நிறைய எடுத்து உதவி பண்ணீங்க. உங்களுடைய உதவிகள் எல்லாம் நல்லபடியாக வாங்கிட்டாங்க. ஆனால் இன்னைக்கு நீங்கள் கஷ்டத்தில் இருக்கும்போது ஒருத்தனும் உங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கான நிலை அப்படிங்கிறது இல்லை. ஏதாவது ஒரு ஆதாயம் இருக்குமா, உங்ககிட்ட இருந்து ஏதாவது ஒன்று பறிக்க முடியுமா, உங்ககிட்ட இருந்து ஏதாவது, ஏன்னா நீங்கள் இன்றைக்கி இருக்கும்போது எல்லாத்தையுமே விற்று அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் பண்ணிட்டீங்க. ஒரு அண்ணன் தம்பிங்களோட படிப்பு செலவுக்கோ இல்லை அவங்களுடைய திருமண செலவுக்கோ அவங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் பண்ணுறதுக்கோ எல்லாத்தையுமே உங்ககிட்ட இருந்து பிடுங்கி எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் இன்றைக்கி உங்களுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு இவர்கிட்ட என்ன இருக்குது, இவருக்கு ஹெல்ப் பண்ணால் நாளைக்கு இவர்னால் நமக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற ஆதாயத்தை எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நிலையை மாற்றிக்கிறதுக்கு தான் வாழ்க்கையில் யாருடைய தயவுமே தேவையில்லைங்க. என்னுடைய சொந்த உழைப்பால் மட்டும்தான், என்னுடைய முயற்சிகளால் மட்டும்தான் இன்றைக்கி என்னுடைய வாழ்க்கை நிலையை நான் மாற்றிக்க முடியும்னு தெரிஞ்சவங்க அடுத்தவங்களுடைய தயவில் வாழக்கூடிய நிலை அப்படிங்கிறது என்றைக்குமே உங்களுக்கு வராது. ஏன்னா ராசியோடைய நாதனான சூரிய பகவான் யாருக்கு அடிபணிஞ்சு போக மாட்டாருங்க. கண்டிப்பாக உங்கள் நிலையை மாற்றி அமைச்சிக்கோங்க. உங்களுக்கு உண்டான தைரியமும் சரி, உங்களுக்கு உண்டான திறமையும் சரி, என்றைக்குமே அது உங்களை விட்டு போகாது. அதனால் உங்களுடைய கடனை நீங்கள் மட்டும்தான் அடைப்பீங்க. அதற்குண்டான பலன்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் இருக்கும். சுக்கிர பகவான் அப்படின்னு சொன்னால் ஏதாவது ஒரு ரீதியாக ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்களுக்கு வர வேண்டிய தொகைகள் அப்படிங்கிறது வந்து சேருங்க. ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ இன்னும் நல்லவங்க யார் கெட்டவங்க யார் அப்படிங்கிறத நல்லபடியாக தெரிஞ்சுக்கிட்டு அவங்களையெல்லாம் ஒதுக்கி விட்டுட்டு உங்களுடைய வாழ்க்கையில் எதையெல்லாம் இழந்தமோ அதை மீட்டெடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போதுங்க. வீடு கட்டக்கூடிய யோகம் கண்டிப்பாக வீடு கட்டி முடிச்சிருவீங்க. யாரெல்லாம் உங்களை வந்து வீடு கட்ட முடியாது, உங்களால் வந்து எதுவுமே பண்ண முடியாது, செங்கலை கூட எடுத்து வைக்க முடியாதுன்னு சொன்னவங்க மத்தியில் சொந்தமாக வீடு கட்டி ஒரு வண்டி வாகனங்க வாங்கி உங்களுடைய தேவையெல்லாம் மற்றவங்க மத்தியில் அந்தஸ்தை உயர்த்தக்கூடிய காலகட்டமாக இருக்க போது இழந்த மதிப்புகளை, இழந்த வந்து செல்வாக்குகளை கொஞ்சம் கொஞ்சமாக மீட்டெடுக்கக்கூடிய காலமாக இருக்க போதுங்க இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு. அதே போல் ஆரோக்கியத்தில் கவனம் அப்படிங்கிறது கட்டாயமே வேணும். சில தேவையில்லாத விஷயங்களால் உங்களை நீங்களே துன்புறுத்திக்கிற மாதிரி சில சூழ்நிலைகள் நடந்துட்டு இருக்கும். அந்த விஷயத்தை எல்லாத்தையும் விட்டுருங்க. உங்களை ந உங்களை சுற்றி நடந்த விஷயத்தை மறந்துடுங்க. இதெல்லாம் இதுதான் காரணம், இன்றைக்கி நான் இப்படி இருக்கிறதுக்கு காரணம் இந்த தேவையில்லாத கெட்ட பழக்க வழக்கங்களுக்கான காரணம் இந்த விஷயம் நடந்ததுனால தான் இன்றைக்கி நான் இப்படி இருக்கிறேன், இவனால தான் நான் இன்றைக்கி இப்படி இருக்கிறேன் அப்படிங்கிறத குறை சொல்கிறத நிறுத்திடுங்க. உங்கள் வாழ்க்கை நிலையை மாற்றி அமைக்கக்கூடிய யோகம், அந்த திறமை எல்லாமே உங்கள் கையில் மட்டும்தான் இருக்குது. நல்ல காலம் பிறக்க போதுங்க. கண்டிப்பாக இந்த நிலை மாறும் அப்படிங்கிற முழு நம்பிக்கையை வச்சு ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. தேவையில்லாத விஷயங்கள் அப்படிங்கிறத அவாய்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தில் நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணிங்க அப்படின்னா ஆரோக்கிய பிரச்சனை. ஏன்னா இந்த எட்டாம் இடம் அப்படிங்கிறது ஆயுள் ஸ்தானங்க. ஆயுளில் நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்குங்க. கண்டிப்பாக ஹெல்த்தை நல்லபடியாக பார்த்துக்காங்க. அதே போல் சிம்மராசிக்காரர்கள் எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அரசு துறையில் ஏதாவது முயற்சிகள் பண்ணுறீங்க அப்படின்னா கூட கண்டிப்பாக அந்த நேரத்தில் ஒரு நல்ல வெற்றி அப்படிங்கிறது கொடுக்கும். கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட எக்ஸாம் எழுதும்போது நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. குழந்தைங்களுடைய கல்வியில் கூட நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே கோச்சார ரீதியான பலன்கள் மட்டும்தான். இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நடக்குமா அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை முழுமையான விதத்தில் தெரிஞ்சுக்கோங்க. அதில் உண்டான கிரக நிலைகள் மற்றும் திசா புத்திகளை கரெக்டான விதத்தில் தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டானபடி ஒவ்வொரு முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா நல்ல விதமான சக்ஸஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு நடக்குங்க. நல்ல ஒரு வெற்றி பயணத்தை நோக்கி போகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது இந்த நான்கு மாத காலகட்டங்கள். ஸோ இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி எங்கிட்ட அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தை தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. ஜாதகத்தை அனுப்ப முடியாதவங்க டைரெக்டாக வாட்ஸ்அப்பில் உங்களுடைய டைம் டேட்டா பர்த் அனுப்பிச்சு வச்சிங்க அப்படின்னா கூட தெளிவான முறையில் கணிச்சு நல்ல பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.